Madurai அரசு ராஜாஜி மருத்துவமனையில் கடந்த இரண்டு மாதங்களில் மட்டும் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பன்றிக் காய்ச்சலால் பலியாகியிருக்கிறார்கள். அது பற்றிய கூடுதல் விவரங்களை நமது மதுரை செய்தியாளர் மருதுபாண்டியிடம் கேட்கலாம். மருதுபாண்டி, மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் ரெண்டு மாதத்துல பதினைந்துக்கும் மேற்பட்டோர் பன்றிக் காய்ச்சலால் பலியாகியிருக்காங்க. இதுவரைக்கும் அங்கு எத்தனை பேர் இந்த காய்ச்சலுக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க? கூடுதல் விவரங்கள் என்ன நீங்க கூறலாம்.
கிறிஸ்டோபர், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான மருத்துவமனையாக விளங்கக்கூடிய மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையிலிருந்து கடந்த இரண்டு மாதங்களில் மட்டுமே இரண்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பேர் வைரஸ் காய்ச்சலாக அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியிருக்கார்கள். இது மட்டுமில்லாமல் பன்றிக் காய்ச்சலுக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் மட்டுமே நேற்று நள்ளிரவு நடி வரை பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஏழுக்கும் மேற்பட்டவர்கள் பன்றிக் காய்ச்சல் பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வீடு திரும்பியுள்ளனர். இன்று இது மட்டும் இல்லாமல் டெங்கு காய்ச்சலுக்கு நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து டெங்கு காய்ச்சல் பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த கடந்த இரண்டு மாதத்தில் டெங்கு காய்ச்சலுக்கு நான்கு பேரும் இறந்துள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக வந்து தென் மாவட்டங்களில் மிக முக்கியமாக விளங்கக்கூடிய மதுரை ராஜாஜி மருத்துவமனையிலிருந்து விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம் அனைத்து பகுதியிலிருந்து தினமும் நூற்றுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து தினமும் அனுமதிக்கப்படுகிறார்கள். தொடர் மழைக்காலம் மழைக்காலம் என்பதால் வந்து அதிக அளவு வைரஸ் காய்ச்சல் வந்து ஆங்காங்கே ஏற்படுகிறதால் ம நோயாளிகள் வந்து தொடர்ந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை அணுகிறார்கள். மரு அரசு அரசு மருத்துவ மருத்துவமனை நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்படுவது அனைத்து வகையான வசதிகளும் எங்களிடம் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. தனியார் மருத்துவமனை நம்பிக்கை ஏமாற வேண்டாம் என கூறப்பட்டு கூறப்படுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மதுரை பகுதியில் உள்ள மதுரை கரும்பால பகுதியில் உள்ள வீரம்மாள் என்பவர் வந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக மர்ம காய்ச்சலின் காரணமாக இறந்துள்ளார். அவருடைய உறவினர்கள் வந்து நம்ம தற்போது இருக்கார்கள். அவரிடம் நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார், நீ அவங்க இறந்துட்டாங்க, இறந்ததுக்கப்புறம் வந்து இப்போ இந்த அந்த பகுதி வந்து சுகாதாரமாக இருக்கா? இப்போ அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
வீரம்மா இறந்ததுக்கப்புறம் ஒரு மறுநாள் காலைல வந்து பார்த்தாங்க சார். மறுநாள் காலைல வந்து சுத்தம் பண்ணால் பொடியெல்லாம் போட்டு சுத்தம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அது எந்த வேலை போட்டு நடக்கலை, இன்ன வரைக்கும் கிடையாது. இதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா சுகாதாரக்கேடு சுத்தம் ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் அதாவது மெயின் ரோட்லேருந்து கரும்பால சத்தியவாணி முத்திரம் எடுத்துட்டிங்கன்னா மூணாவது வீதி நாலாவது வீதி பாதாள சாக்கடைக்கு மேலே மூடியை பிடிச்சிட்டு கொப்பளிச்சு வெளியே வருது. அது போக இதெல்லாம் நிறையா போனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள இருக்கிற பாத்ரூமில் இப்போ கோப்பை அண்டு உள்ளுக்குள்ளே பாத்ரூமில் அப்புறம் நிரம்பி கீழே தண்ணி வழிஞ்சு ரோட்டுக்கு வந்துடுது. அதை அந்த தண்ணி வெளியே போகிறதுக்கு வழி கிடையாது. அந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா வக்போர்டு வக்போர்டு வாரியாக காம்பவுண்ட் வால் இருக்கிற அந்த எட்டு அடி தூரம் தான் உள்ளே இருக்குது. இதுக்குள்ளே தண்ணியை பூரா எல்லாம் சுத்தம் அடைஞ்சு ரொம்ப மோசமான நிலை இருக்கிற பத இருபத்தி ரெண்டு குடும்பம் இருக்குது அந்த அந்த ரெட்டு லைனில் நாலாவது வீதியில் நாலாவது வீதியில் இருக்கிற அனைத்து அனைத்து மக்களுக்குமே பூரா காய்ச்சல் ரொம்ப முடியாத சூழ்நிலை டெய்லி மருத்துவமனைக்கு போய் வந்துருக்காங்க.
நிச்சயமாக கிருஷ்ணபர், இவங்களோட முழுமையாக கோரிக்கை என்னவா இருக்குன்னா வந்து அதாவது இறந்த அடுத்த நாள் மட்டுமே அந்த பகுதியை வந்து முழுமையாக மாநகராட்சி பணியாளர்கள் சுத்தம் செய்ததாக, அதில் தொடர்ந்து இது மாதிரி பல்வேறு சுகாதார கேடு வெளியில் இருப்பதனால தான் தொடர்ந்து அந்த பகுதியில் மர்ம காய்ச்சல்கள் ஏற்படுவதாக அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் நம்மளோட சமூக ஆர்வலர் இருக்கிறா, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் வணக்கம். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான வசதிகள் செய்யப்பட்டிருக்குன்னு பல்வேறு முதல்வர் வந்து பல்வேறு அறிக்கை வெளியிட்டிருந்தாலும் அதோட அவங்களோட மருத்துவ இதில் உங்களுக்கு உங்களுக்கு மன திருப்தி ஏற்பட்டிருக்கா, அதை பற்றி சொல்லுங்கள்.
முதல்ல வந்து டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல் உயிரிழப்புகள் வந்து அதிகமாக ஏற்பட்டு வருகிறது. இதற்கு வந்து அரசாங்கமாக இருந்தாலும் சரி, சமூக ஆர்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனம் பல விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வருது. கை கழுவுவதன் மூலம் பன்றி காய்ச்சலை தவிர்க்கலாம், வீடுகளை சுற்றி இருக்க கொசுக்களை அழிப்பதன் மூலம் டெங்குகளை ஒழிக்கலாம் சொல்லி சொல்லிட்டு வருது. என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உயிரிழப்புகள் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே வருது. இதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட இன்னும் வந்து விழிப்புணர்வு அதிகமாக கொண்டு போக கொண்டு போகலைன்னு தான் அர்த்தம். என்னன்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா இங்கே மோஸ்ட்லி வந்து அரசு மருத்துவமனையில் இற இறப்புகள் அதிகம் இறப்பதற்கு காரணமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனையில் முன்னாடி சிகிச்சை பெற்று நோய் முற்றிய பிறகு தான் வந்து அவங்க அரசு மருத்துவமனைக்கே வராங்க. ஸோ அரசு எல்லா எல்லா அரசு மருத்துவமனைகளையும் வந்து தனியார் மருத்துவமனையை விட நோய் கண்டறியும் பரிசோதனை இயந்திரங்கள் அதிகம் இருக்குது, நல்லபடியாக இயங்கி கொண்டு வருகிறது. தென் மாவட்டங்களிலே பன்றிக் காய்ச்சலை கண்டறியும் பரிசோதனை இயந்திரம் வந்து மதுரை அரசு மருத்துவமனையில் தான் இருக்குது. ஸோ சமூக ஆர்வலர்கள், த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு நான் சொல்கிற வேண்டுகோள், உண்டா ஊடகம் எல்லாத்துக்கும் நான் சொல்கிற வேண்டுகோள் என்னென்னா, நான் சொல்கிற வேண்டுகோள் என்ன என்றால், நீங்கள் எப்படி வந்து விழிப்புணர்வு கொடுக்கிறீர்களோ அதே மாதிரி காய்ச்சல் உட வந்தவுடன் உடனே அரசு மருத்துவமனையை அணுக வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வையும் மக்களுக்கு சேர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்னோட வேண்டுகோள். அது போக அரசு மருத்துவமனையில் வந்து மக்கள் வந்து பழகிட்டாங்க, தனியார் மருத்துவமனைக்கு போயே பழகிட்டாங்க. அதுக்கு வந்து பலதரப்பட்ட புகார்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சரியான மருத்துவ வசதிகள் வந்து மக்களுக்கு வந்து ஒழுங்காக வந்து சேரவில்லை, மரு ஆள் பற்றாக்குறை அப்படின்னு பல புகார்கள் வருது. அதை அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்து அதை சரி செய்ய வேண்டும் என்பதுதான் வேண்டுகோள். இது வந்து நோய்களை தடுக்கும் நடவடிக்கை வந்து அரசாங்கத்திற்கு மட்டும் இல்லை, பொதுமக்களிடமும் உள்ளது. இணைவரும் சேர்ந்து பணியாற்றினால்தான் வந்து நோய்களை கட்டுப்படுத்த முடியும்.
நிச்சயமாக கிறிஸ்டோபர், அதாவது உங்களோட கோரிக்கையினோட மருத்துவ பற்றாக்குறை என்ற பல்வேறு புகார்கள் எழுந்து வந்திருந்தாலும் அரசு சுகாதாரத்துறை சார்பாக மருத்துவமனைக்கு போதுமான மருத்துவர்களை நியமிக்க வேண்டும், போதுமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும், மக்களிடம் முறையாக விழிப்புணர்வு கொண்டு போக வேண்டும், தனியார் மருத்துவமனை நம்பி ஏமாற வேண்டாம், அரசு மருத்துவமனை சென்று முழுமையான சிகிச்சை ஏற்று நலம் பெற வேண்டும் என்பதே அனைவரும் கோரிக்கையாக உள்ளது. கிறிஸ்டோபர்.